உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ஐப்பசி மாதம் என்றாலே ஒரு அற்புதமான மாதம் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும். அந்த இயற்கையானது உங்களுக்கு இந்த உத்தராயணம் தட்சாயணம் என்று சொல்லக்கூடிய அந்த வளைவில் அது வரும்பொழுது இந்த ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் நீரில் தன்னை மூழ்க அடித்து வெளியேறுகின்ற அந்த காலத்தை தான் நீச்சமாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீரில் முழுகிற அந்த இயற்கைக்குள்ளே நிறைய பேர் பாருங்கள், எவ்வளவு விசேஷங்கள், எவ்வளவு பண்டிகைகள், எவ்வளவு இந்த பிள்ளைங்களை வந்து அந்த நேரத்தில் தோய்வு விழாத அளவிற்கு இயற்கையை நம்ம முன்னோர்கள் எப்படி எடுத்துகிட்டு போயிருக்காங்க பாருங்கள். அப்படி இருக்கும்போது இந்த கடகராசி நேயர்கள் ஐப்பசி மாதத்தில் மிக மிக அற்புதமாக சாதனையை செய்வீங்க, செஞ்சே தீருவீங்க. ஏன்னு கேட்டால் பணம் இழந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அன்பு இழக்கக்கூடாது. சில நேரங்களில் அன்பு இழந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதில் எடுத்த லட்சியத்தை விட்டுறக்கூடாது. இப்படி ரெண்டு மோட்டிவேஷன் உள்ள நபர்கள் இந்த மாதம் சிறப்பாக தன்னுடைய கடக ராசியையும் இந்த ஐப்பசி மாதத்தையும் ஈடுகட்டி செல்வார்கள். அப்போது அந்த கடகராசி நேயர்களுக்கு 4ஆம் இடமாக இருப்பதனால் இந்த சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் நீச்சமடைகிறார். உடல் சார்ந்த நோயும் உடல் சார்ந்த மன கஷ்டங்களும் உங்களுடைய வீடு வாசல் சொத்து சுகம் இப்படிப்பட்ட நிலையில் கொஞ்சம் மன உளைச்சலை உற்பத்தி. அந்த மன உளைச்சல் உற்பத்தி பண்ணுவதற்கு காரணம் என்னென்றால் சனியின் பார்வை 11ஆம் இடத்தில் பாதகஸ்தானத்தை பார்க்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த இது ஏன் வந்து திடீர்னு நின்றுச்சு, ஏன் தடுத்துதுன்னு தெரியாத முழிப்பீங்க. அது நல்லா உணர்ந்தவங்களுக்கு நல்ல தெளிவாக தெரியும். அது ஏன்னு கேட்டால் நீங்கள் துல்லியமாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. துல்லியமாக அனுபவிக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் ஐப்பசி மாதம் ஒவ்வொரு ஆண்டிலும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஐப்பசி மாதம் உங்களை மிக அற்புதமாக எடுத்துகிட்டு போவோம். ஏன்னு கேட்டால் ஒரு துணிவும் ஒரு தைரியம் ஒரு போராட்டம். 2ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கான், 8ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கான், 9ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கான். இதெல்லாம் ஃபோக்கஸ்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற இடத்துல இருக்குது. 12ல் போய் குரு உட்காந்துருக்கான். அவன் எண்ணத்தை நோக்கி வரான், உச்சத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் உங்களுக்கு நாளை நடக்க போவது இதுன்னு தெரியுது. தெரிந்தாலும் அந்த ரெண்டு கூடைய சூரிய பகவான் போய் அந்த நீச்சம் ஆவதன் காரணத்தால் நீங்கள் என்ன செய்வீங்க, என்னமோ ஒன்று நடக்க போகுது, அது என்ன நடக்குது பார்க்கலாம், சரி இந்த சேனலை பார்ப்போம், இன்னும் உள்ளுக்குள்ளே என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம், அப்படி தேடுதலில் உங்களை கொண்டு வந்துடும். அந்த தேடுதலில் கொண்டு வரும்போது உங்களுடைய முழுமையான எண்ணம் அங்கே நிறைவேறுமா நிறைவேறாதது தான் உங்களோட கேள்வியாக இருக்கும். ஆனால் நாங்கள் இப்பொழுது சொல்வது பொது பலன். அந்த பொது பலத்தில் உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக இந்த மாதத்தை எப்படி சரி செய்யலாம். இதில் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க கடகராசி நேயர்களே, நீங்கள் இந்த மாதம் செய்யக்கூடுவதோடைய பலனை எங்கே அனுபவிக்க போகிறீங்கன்னா தை மாதத்தில் அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் விதைக்கிற விதை இப்போது சரியாக விதைத்தால் தை மாதம் உங்களுக்கு சரியான பலனை தரும். இப்போ உங்களுடைய பதட்டமும் உங்களுடைய சூழ்நிலையும் ஒரு அலட்சிய தன்மையும் உங்கள்கிட்ட வந்தது, தை மாதம் எனக்கு நடக்குன்னு எதிர்பார்த்தா நடக்கலைன்னுவீங்க. காரணம் என்னென்னா அப்படி தான் உங்களை மோட்டிவேஷன் பண்ணும். 12 ராசியும் ஒவ்வொரு ராசியை மீதி 11 ராசியும் இயக்கி கொண்டு தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் நீங்கள் இயங்கி கொண்டு இருக்கீங்க. வெறும் உங்கள் ராசியை பற்றி தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் மற்ற ராசிகள் தன்னுடைய இடங்கள்ல இருந்து உங்கள் ராசி எப்படி இயக்குதுன்னு பாருங்கள். அதில் தான் நுட்பமே இருக்குது. அதுதான் உங்களுடைய சாமர்த்தியமும் திறமையும் இருக்குது. உங்களுடைய வளர்ச்சியை பொறுத்தவரையும் யாராலையும் எதுவும் நிறுத்த முடியாது. அப்பப்போ டெய்லி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், டெய்லி பிரச்சனைகள் போயிட்டே இருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன இது வந்தாலும் சரி, எப்படியோ வருது எப்படியோ போகுது, பரவாயில்ல. இது நீங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வாங்கி வந்த வரத்திற்கேற்ப அது நடக்கும். தெளிவாக சொல்லப்போனால் ஒரு சிலரை பொறுத்தவரையும் தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப மென்மையாக வச்சுருப்பாங்க. ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கும். ஆனால் இந்த ஐப்பசி மாதம் புரிய வைக்கும். இந்த ஐப்பசி மாதம் புரிய வைக்கும்போது தான் உங்களுக்கு எந்த இடத்துல நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுதுன்னா தை மாதத்துலேயும் சித்திரை மாதத்துலேயும் பலனை கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ விதைக்கிறது, இப்போ யோசிப்பது, இப்போ சிந்திப்பது, இந்த கடகராசி நேயர்களாகிய நான் இதெல்லாம் என்ன பண்ணிச்சிருக்கேன், இதெல்லாம் எப்படி நடக்கும், எப்படி நடந்தால் இது இருக்கும் என்ற ஒரு அந்த அலைன்மெண்ட்டை நீங்கள் செட் பண்ணிடுவீங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. அந்த பேலன்ஸ் இம்பேலன்ஸு சொல்லக்கூடிய சவுத்து போலும் அந்த நார்த்து போலுக்கும் இடையில நடக்கிற ஒரு நுட்பமான விஷயம் அறிவியல் போராட்டம். அது கடந்த காலத்தில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அக்னியால் பாதிக்கப்பட்டது, அப்புறம் நீரால் பாதிக்கப்பட்டது வடநாடுகளில். அப்படி இருக்கும்போது இப்போது நீரும் நெருப்பும் சேர்ந்து எங்கே வருதுன்னா தென்னாட்டில் வருது. அப்படி இருக்கும்போது இந்த கடகராசி நேயர்களுக்கு அற்புதமான சோதனைக்கு உரிய காலமாக இருப்பதனால் மிகவும் கவனமாக தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.